அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ சொல்றாங்க. யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, தூபு இலல்லா, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது மட்டும் சொல்லாம அதுக்கு பிறகு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இன்னி, நிச்சயமாக நான், அதூபு இலல்லா, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பை தேடுகிறேன், ஃபி யௌமின், ஒரு நாளைக்கு, மிஅத்த மர்ரா, 100 முறை பாவ மன்னிப்பை தேடுகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல நம்ம விளங்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றால், நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் நம்ம பாவம் மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கோம். நம்ம செய்யக்கூடிய நன்மைன்னு பார்த்தா ரொம்ப கைவிட்டு என்ற அளவு தான் இருக்குது. ஆனா நம்மவர்களுடைய வாழ்க்கையை நாம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை தேட வேண்டும் என்கின்ற விஷயத்தை நம்மவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய காலத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.